அந்த காஃபி ஷாப்பில் அவ்வளோ கூட்டம் இல்லை. விஜி வெயிட் பண்ணிகிட்ருக்க அந்த பையன் வந்தான். அவங்களுக்கு தெரியாமல் தூணுக்கு பின்னாடி அபி உட்காந்துக்கிட்டு இருந்தா. பேச்சு சுவாரஸ்யத்தில் அவங்க ரெண்டு பேருமே அபியை கவனிக்கல. இந்தா பாரு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இதுதான் சரியான நேரம். இங்கே பாரு, என் கூட கிளம்பி வந்துரு. என்ன குமார் பேசுகிற நீ? எனக்கு இன்னும் படிப்பு 6 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே என்ன அவசரம்? நீ படித்து என்ன பண்ண போகிற? மாமா கூட வா, உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை காட்டுறேன். இப்போது நம்ம கல்யாணத்துக்கு அப்படி என்ன அவசரம்? அப்பப்போ உங்கள் அம்மா உனக்கு ஒரு பணக்கார மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நான் எங்கேயாவது போய் செத்து போகிறேன். ஆனால் ஒன்று, அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. ஏன் என்னை இப்படி செத்து போகிறேன் செத்து போகிறேன்னு பயமுறுத்துற? நான் என்ன தான் பண்ணணும்? என் கூட கிளம்பி வரணும், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ நானும் சந்தோஷமாக வாழணும். இங்கே பார்த்தல்ல, உனக்காக நான் கையை அறுத்துக்கிட்டது. உனக்காக கையை அறுத்துக்கிட்டவன் உசுரை கூட கொடுப்பேன். கிட்டத்தட்ட விஜிக்கு அழுகியே வந்துடுச்சு. ஏன் இப்படிலாம் பண்ணுற? இங்கே பாரு, உங்கள் அம்மா ஏந்து வந்தால் நிச்சயமாக நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இப்போவே கிளம்பி போயிடலாம். ஆனால் எங்கே போகிறது? பாம்பேயில் எங்கள் அக்கா ஒன்று கீது, அதாண்டா போயிடலாம். அங்கே போய் கண்ணாலம் கட்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது குமார். என்னத்துக்கு பயப்படுற? நான் தான் இருக்கான்ல. சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை. இந்தா, இது என்னது? இது ஜூட் பேகு. எப்படியும் உங்கள் அம்மா உன் கல்யாணத்துக்கு நிறைய நகை சேர்த்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு விடிய காத்தால வந்துரு. நான் உங்கள் தெருமுக்கில் ஆட்டோவில் வெயிட் பண்ணுறேன். ரெண்டு பேரும் கிளம்பி பாம்பே போயிட்டே இருக்கலாம். நிஜமாக தான் சொல்கிறியா? நிஜமாலுமே தான் சொல்கிறேன். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு ட்ரெயின். விஜி குழப்பத்தோட பயத்தோட அங்கேருந்து போயிட்டா. அவள் போன ஒரு 10 நிமிஷத்தில் இன்னொருத்தன் வந்தான்.
என்ன மாமா மாட்டிக்கிச்சா? மாட்டிக்கிச்சு, நீ உக்காரு. என்ன பிளானு? நாளைக்கு ஒரு 4 மணிக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துடு. பார்த்தா பணக்கார வீட்டு கிளி மாதிரி இருக்குது, உங்ககிட்ட எப்படி மாட்டுச்சு? அதை ஏன் கேட்குற? ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவங்க அண்ணன் என்னை அடித்து போலீஸில் மாட்டி விட்டான். கேஸ் எதுவும் கொடுக்கல, அதனால் 2 நாளில் விட்டாங்க. வெளியே வந்து என்னை மாட்டி விட்டவனை சிறப்பாக ஏதாவது செய்யணும்னு அவன் பின்னாடியே அலைஞ்சா அவன் வீட்டில் ஒரு 4 ஃபிகரு, மற்றது பின்னாடி அலைஞ்சி ஒன்றும் தேரல. இது ஒரு நாள் காலேஜ்லேருந்து வரும்போது இதோட ஃபோனை ஒருத்தன் பிடுங்கிட்டு ஓடிட்டான். நான் தான் துரத்திக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நீயா? ஆமாம். அதுலேருந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சுது. இப்போ என்கிட்ட நல்லா மாட்டிக்கிச்சு. என்ன ஒரு மாதத்துலையா? நம்ம கொடுத்த ஆக்டிங் எப்படி? இப்போது உன் பிளான் என்ன? நகை மட்டும் அபேசா பொண்ணுமா? பொண்ணையும் சேர்த்து தான். அப்போ அவளை கல்யாணம் கட்டிக்க போறியா? சீச்சி, இதெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு நாள் கூட வாழாது. அப்புறம் போகிற வழியில் ஏதாவது பார்த்துக்கலாம். சரி, நாளைக்கு காலையில் 4 மணிக்கு வளசரவாக்கம் வந்துரு. ஓகே மாமா, நான் கிளம்புறேன். அவங்க போன பிறகும் அபி அங்கேயே வெயிட் பண்ணான். அபி அமைதியாக யோசித்தான். இதை நிதானமாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஒரு முடிவோடு எழுந்தா அபி. கடைக்கு போய் சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த விஜிக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அந்த வீட்டில் சாராவுக்கு மட்டும்தான் இவளோட லவ் மேட்டர் தெரியும். நேராக சாரா கிட்ட போனான். மெதுவாக நடந்த விஷயத்த சொன்னவ என்ன பண்ணலான்னு கேட்டா. நீ அவன் கூட கிளம்பி போயிடு விஜி, அதுதான் நல்லது. உங்கள் அம்மா அண்ணா யாரும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சாரா. இங்கே பாரு விஜி, ஒரு வேளை நீ போகாமல் இருந்து அந்த பையன் ஏதாவது பண்ணிக்கிட்டா அது உனக்கு தானே கஷ்டம். அதனால் நீ கிளம்பி போயிடு. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். கௌதம் அண்ணாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சால் என்னை கொன்னே போட்டுடும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையோட வந்து நின்னா எல்லாம் சரியாயிடும். அப்போது நான் கிளம்பி போகவா? ஐயோ, அது எனக்கு தெரியாது. நீ போகலைன்னா அந்த பையன் செத்துருவான். அதனால தான் சொன்னேன். போகிறதும் போகாததும் உன் இஷ்டம். சாரா மெதுவாக அங்கேருந்து போயிட்டா. விஜி ஒரு முடிவோட ரூமுக்கு போனான். 6 மணிக்கு தான் அபி வீட்டுக்கு வந்தா. ஆர்த்திக்கிட்ட போனா அபி, ஆர்த்தி, இன்னைக்கு ஒரு நாள் நிவி உங்கூடையே தூங்கட்டும். ராத்திரி ஆனந்தி அம்மா ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா? ஆமாக்கா, கூடவே கௌதம் மாமாவும் போகிறாங்க.
சரிம்மா. ராத்திரி டிஃபன் நிவிக்கு ஊட்டி விட்டுட்டு அபியும் சாப்பிட்டு ரூமுக்கு போனான். காலையிலேருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் மல்லிகா வந்ததுமே சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. பெண்டிங் ஒர்க் இருக்குன்னு சங்கர் ஆஃபீஸ்லேயே தங்கிட்டான். கௌதமும் ஆனந்தியும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. 9 மணிக்கெல்லாம் வீடே அமைதியாக இருந்துச்சு. விஜி மட்டும் சாப்பிட கீழே வரவே இல்லை. அவளுக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. வீட்டில் இருந்தவங்க எல்லாம் அவங்கவுங்க ரூமில் அடங்கிட அபி விஜி ரூமுக்கு போனான். அபியை பார்த்ததும் விஜி டென்ஷன் ஆகி, ஏய் நீ ஏன் உள்ளே வந்த, முதல்ல வெளியில் போ. விஜி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், பொறுமையாக இரு, போன்னு சொல்கிறேன். ஏற்கனவே பதட்டத்தில் இருந்த விஜி அபி சொல்கிறத காதுலேயே வாங்கலை. அபியை வெளியில் தள்ளி கதவை சாத்திட்டா. கொஞ்ச நேரம் கதவை தட்டி தட்டி பார்த்தா அபி வேறு வழி இல்லாமல் ரூமுக்கு போயிட்டா. ராத்திரி 12 மணி இருக்கும். விஜி வெளியில் வந்து பார்த்தா எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. மெதுவாக அகிலாண்டேஸ்வரி ரூமுக்கு போனவ பீரோ சாவி எடுத்து எல்லா நகையும் எடுத்து ஜூட் பேக்கில் வச்சா. பேகை தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டு. பேகை அங்கேயே வச்சுட்டு ரூமுக்குள்ளே வந்துட்டா. மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. விஜிக்கு ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. நான் பண்ணுறது சரியா தப்பா? அவள் வெளியே போகிறதுக்கு வசதியாக நைட் வாட்ச்மேனுக்கு அன்றைக்கி லீவு கொடுத்துருந்தா சாரா. வாட்ச்மேனும் இல்லை. விடிய காலை 3:50. 4 மணிக்கெல்லாம் விஜி பேக்கோட வீட்டிலேருந்து எஸ்கேப். தெரு முனையில் அந்த பையன் ஆட்டோ டிரைவரோட நின்றுக்கிட்டு இருந்தான். விஜி வந்ததும் பேகை வாங்கி உள்ளே வச்சுட்டு விஜியும் அந்த பையனும் வேகமாக ஆட்டோவில் ஏறி போயிட்டாங்க. நகையெல்லாம் இருக்குதா? ம் இருக்குது. நீ வந்தது யாருக்காவது தெரியுமா? இல்லை, யாருக்கும் தெரியாது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனதும் சரி இறங்கு, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, இதை வந்துடுறேன். என்ன ட்ரெயினில் போகலான்னு சொன்ன, இப்போ பஸ் ஸ்டாண்ட் கூட்டிகிட்டு வந்திருக்க? அதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன், நீ இங்கே நில்லு. ஆட்டோ நிமிஷத்தில் மறைஞ்சு போச்சு. விஜி அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. ஏன் மாமு அவளை தனியாக விட்டு வந்துட்ட? அக்கா கிட்ட சொன்னேன், அது என்ன சொல்லுது, அந்த பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வராத, தேவையில்லாத பிரச்சனை, நகையை மட்டும் அடிச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிடுச்சு. நான் இப்போது பாம்பே போகலை, சித்தூர் போகிறேன். 2 நாள் கழித்து தான் பாம்பே போவேன். இந்தா இதில் 50,000 இருக்குது. இங்கே நடந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. ஆட்டோ இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு நீ வீடு போய் சேரு. ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிட்டாங்க. விஜி பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். போனவன் போனவன் தான், வரவே இல்லை. அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப். விஜி அப்படியே அழுதுகிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் திட்டில் உட்காந்துட்டா.
விஜி ஷோல்டரில் யாரோ கை வச்சாங்க. குமார்னு கூப்பிட்டுக்கிட்டே திரும்பினவ அங்கே அபி நிற்கவும் திடுக்கிட்டு போயிட்டா. நீ எப்படி இங்கே? வா வீட்டுக்கு போகலாம். ஏய் முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு. விஜி, நீ எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாலும் அந்த குமார் இங்கே வரமாட்டான். அவரோட பேர் உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி இங்கே வந்த? எல்லாத்தையும் சொல்கிறேன். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணு. எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்துச்சு. முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். கொஞ்சம் நிதானமாக நான் சொல்கிறத கேளு, உனக்கு எல்லாம் புரியும். வேறு வழி இல்லாமல் விஜயும் அபி கூட கிளம்புனா. போகிற வழியில் இருந்த ஒரு பார்க்குக்கு விஜயை கூட்டிகிட்டு போனான் அபி. பார்க்கில் உட்காந்து தன்னோட ஃபோனையும் ஹெட்ஃபோனையும் எடுத்து அபி விஜிக்கிட்ட கொடுத்தா. இதை கேளு. முதல் நாள் அந்த குமார் பேசினது எல்லாத்தையும் அழகாக வீடியோ எடுத்து வச்சுருந்தா அபி. எல்லாத்தையும் கேட்டதும் விஜி அதிர்ச்சியில் அப்படியே உட்காந்துட்டா. அபி நிதானமாக பேசினான். இதை சொல்ல தான் நேற்று ராத்திரி நான் ரூமுக்கு வந்தேன். ஆனால் நீ எதையுமே காதில் வாங்கலை. விஜி தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதா. இப்போ நான் என்னக்கா பண்ணுவேன்? நகையெல்லாம் போயிடுச்சு. அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்னை ஒதுக்கிடுவாங்க. அண்ணன் என் முகத்திலேயே முழிக்காது. இங்கே பாரு, நகை எதுவும் போகலை, நீ பயப்படாத. நீங்கள் என்னக்கா சொல்கிறீங்க? நிஜமாக தான் சொல்கிறேன். உன்னோட நகையெல்லாம் நீ வச்ச இடத்துலையே இருக்குது.
எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியல. காலையில் நீ ஒரு ஜூட் பேக் எடுத்துகிட்டு போனல, அது நீ எடுத்து வச்சதில்லை, நான் எடுத்து வச்சது. அதில் புக்கும் கவரிங் நகையும் தான் இருக்குது.
விஷயங்களை நானாக சொல்கிறத விட நீயா புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு தான் நான் அமைதியாக வெயிட் பண்ணேன். நீ நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு உன்னோட ரூமுக்கு போன இல்லையா? அப்போவே நான் நேற்று வாங்கிட்டு வந்த ஜூட் பேக்கில் அடியில் புக்ஸ் வச்சு மேலே கவரிங் நகையை வச்சுட்டேன். ஒருவேளை நீ ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் பாதிக்கு மேலே நகை தான் தெரியும். அக்கான்னு அவளை கட்டிக்கிட்டா விஜி. என்னை எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்கீங்க. இதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். இதை பாரு விஜி, இங்கே நடந்த விஷயம் யாருக்கும் தெரிய நம்ம வீட்டுக்கு போகலாம் வா. விஜி கண்ணை தொடச்சிக்கிட்டு அபி கூட கிளம்புனான். அமைதியாக நீ உன் ரூமுக்கு போய்கிட்டே இரு அபி சொல்லிவிட்டு அவள் அவளோட ரூமுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் ஆனதும் நகையெல்லாம் எடுத்து பீரோவில் வச்சுடு விஜி. நடக்கிறதெல்லாம் கனவா நனவான்னு விஜிக்கு புரியல. ரூமில் போய் பார்த்தா நகையெல்லாம் கட்டிலுக்கு அடியில் அப்படியே இருந்துச்சு. அவங்க வந்து கொஞ்ச நேரத்துலேயே சங்கரும் கௌதமும் வந்துட்டாங்க.
விஜயை பார்த்ததும் சாராவுக்கு மூச்சே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏய் விஜி, நீ போகலையா? சாரா எரிச்சலாக கேட்க, எங்கே போக சொல்கிற? விஜி கேட்டா. அந்த பையன் கூட போகலையா? எந்த பையன்? என்ன உளர்ற? என்னடி பித்தலாட்டம் பண்ணுற? நீ ஏன் அவன் கூட போகல? சாரா தன்னில் மறந்து ஆக்ரோஷமாக கத்த விஜி ஒரு நிமிஷம் அவளையே உத்து பார்த்தா. இங்கே பாரு சாரா, எனக்கு எந்த பையனையும் தெரியாது. தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா நான் நேராக அண்ணங்கிட்ட போய் சொல்லிடுவேன். பி கேர்ஃபுல் சொல்லிட்டு விஜி நேராக அவள் ரூமுக்கு போயிட்டா. சை, மிஸ் ஆயிட்டாளே, என்ன ஆச்சு? சாராவுக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வந்த அபிக்கிட்ட அந்த ஆனந்தி, அபி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? என்னம்மா செய்யணும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் நீ ஹாஸ்பிட்டல் போய் அண்ணியை பார்த்துக்கிறியா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ? அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, எதுக்கும் கௌதம் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அபி கௌதம்க்கு கால் பண்ணான். இந்தாங்க நீங்களே பேசுங்க. கௌதம், நான் ஆனந்தி பேசுகிறேன். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் அபி இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் அண்ணியை பார்த்துக்கட்டும். அபியா? சரி, அவகிட்ட ஃபோனை கொடுங்க. இங்கே பாரு, நீ போ. அம்மா ஏதாவது முன்ன பின்ன பேசினாலும் நீ எதுக்கும் வாய் திறக்காத. தயவு செய்து அமைதியாக இரு. அவங்கள கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோ. விஜி பிரச்சனை முடிஞ்சது அபிக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் தெரியல. சாரா தான் அடிப்பட்ட பாம்பு மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தா. என்னதான் நடக்குது? ராத்திரி அகிலாண்டேஸ்வரியை பார்த்துக்க ஹாஸ்பிட்டல் போனா அபி. அவளை பார்த்ததும் மல்லிகா எரிஞ்சு விழுந்தா. நீ ஏன் வந்த? ஆனந்தி இங்கே? அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் நான் வந்தேன். உடனே மல்லிகா சாராவுக்கு ஃபோன் பண்ணான். ஏய் முட்டாள், நீ வீட்டில் என்ன தான் பண்ணுற? ஆனந்தியால் வர முடியலன்னா நீ வந்து பார்த்துக்க மாட்டியா? இவளை ஏன் அனுப்புன? மா, என்னாலலாம் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது, முடிஞ்சா நீயே நைட்டு தங்கி பார்த்துக்கோ. சாரா வெடுக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டா. மல்லிகா கிளம்ப அபி ராத்திரி தங்கினா. அவளை பார்த்ததும் அகிலாண்டேஸ்வரி முகமே மாறிடுச்சு. மல்லிகா கிட்ட, இவ ஏன் வந்தா? ஆனந்தி எங்க?
ஈஸ்வரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. எல்லாம் தலை எழுத்து. எல்லாரும் இங்கேருந்து கிளம்பி போங்க. கத்திட்டு அகிலாண்டேஸ்வரி திரும்பி படுத்துட்டாங்க. அபி எதுவுமே வாய் திறக்கல. 9 மணிக்கு கௌதம் வந்தான். அம்மா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, பசிக்குது. இருங்க நான் ஊட்டி விடுறேன். பரவாயில்ல, காலில் தானே அடிபட்டிருக்கு, நீ டிஃபன் எடுத்து கொடு, நானே சாப்பிட்டுக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு வரியா, ஆஃபீஸ்லேருந்து நேராக வரியா? ஆஃபீஸில் இருந்து தாம்மா வரேன். அம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு ஆனந்தி அத்தை வந்துடுவாங்க. சரிப்பா, நீ போய் சாப்பிட்டு படு, நான் பார்த்துக்கிறேன். வெளியில் வந்தவன், நீ சாப்பிட்டியா அபி? சாப்பிட்டேன். அம்மா எதுவும் பேசினாலும் நீ எதுவும் தயவு செய்து பேசாத. நான் எதுவும் பேச மாட்டேன். சரி, நான் கிளம்புறேன், பாய். கௌதம் கிளம்பிட்டான். அபி கொஞ்ச நேரம் வெளியிலேயே உட்காந்துட்டு இருந்தா. அகிலாண்டேஸ்வரி டேப்லெட் எடுக்கணும், ஆனால் அபிக்கிட்ட பேச விருப்பம் இல்லை. நர்ஸ் வந்தாங்க. நர்ஸ், அந்த டேப்லெட்டை கொஞ்சம் எடுங்க. டேப்லெட் எடுத்து கொடுத்தவங்க, அட்டண்டர் எங்க? அபி பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருந்தா. பேஷண்ட்டுக்கு சரியான நேரத்தில் டேப்லெட் கொடுக்க மாட்டீங்களா? திரும்பி அவங்கள பார்த்தவங்க, நீங்கள் அபி தானே? ஆமாம். நீங்கள் ரேவதி சிஸ்டர் தானே? ஆமாம் அபி. நீ என்ன இங்கே? யார் இவங்க? தெரிஞ்சவங்களோட அம்மா. அபி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, இப்போ எப்படி இருக்க? கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை சிஸ்டர், நல்லா இருக்கேன். உன் அக்கா எப்படி இருக்காங்க? அக்கா உயிரோடு இல்லை. என்ன அபி சொல்கிற? அக்காவும் மாமாவும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நிஜமாவா சொல்கிற? குழந்த அவன் என் கூட தான் இருக்கிறான். என்னம்மா எப்படி சொல்கிற? சரி, நான் பேஷண்ட்ஸ் பார்க்கணும், நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன். இந்த இன்ஜெக்ஷன் மட்டும் கீழே போய் வாங்கிட்டு வரியா?